அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறது ரிஷபராசி. ரிஷபராசியில் பிறந்தவங்க அதிகமாக தாழ்வு மனப்பான்மை கொண்டவங்களாக இருப்பாங்க. இவங்க கிட்ட இருக்கிற அடிப்படையான குணமே ரொம்ப பேராசைப்படக்கூடியவங்களாக இவங்க இருப்பாங்க. இன்னைக்கு இப்படி இருக்கிறோன்னா நாளைக்கு வேறு மாதிரி இருக்கணும், நல்ல ஒரு முன்னேற்றமான இருக்கணும், இந்த உலகமே நம்மளை மதிக்கிற மாதிரி நம்ம சிறப்பாக வரணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க தான் நம்மளுடைய ரிஷபராசிக்காரங்க. அதே மாதிரி இவங்களுக்கு கெட்ட பழக்கம் அப்படிங்கிறது சீக்கிரமாக அந்த கெட்ட பழக்கத்துக்கு அடிக்ட் ஆயிடுவாங்க. மனமும் பார்த்தீங்கன்னா ஒரு நிம்மதியற்ற மனநிலை. இன்றைக்கி ஒரு மாதிரி இருக்கும், நாளைக்கு ஒரு மாதிரி இருக்கும். நிம்மதி இல்லாத எவ்வளோதான் சம்பாதிச்சாலும் எவ்வளோதான் நம்ம சொத்து பத்து வச்சுருந்தாலும் ஒரு நிம்மதியற்ற மனநிலையிலேயே அதிகம் இருப்பாங்க. கடவுள் நம்பிக்கை உங்களுக்கு நிறையவே இருக்கும். அதே மாதிரி பிடிவாத குணமும் உங்ககிட்ட நிறைய இருக்கும். ரொம்ப பரந்த மனப்பான்மையாக இருப்பாங்க. அதே மாதிரி மற்றவங்க கிட்ட பேசும்போதும் பழகும்போதும் ரொம்ப எளிமையாக பேசிடுவாங்க. இருந்தாலும் கொஞ்சம் அவங்களெல்லாம் தள்ளி வச்சே பார்க்கக்கூடிய ஒரு குணம் நம்மளுடைய ரிஷபராசிக்காரங்களுக்கு இருக்கும். அதே மாதிரி இவங்கக்கிட்ட பார்த்தோன்னா ரொம்ப தாழ்மையாக நடந்துக்குவாங்க. அது எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிச்ச ஒரு குணமாக ரிஷபராசிக்காரங்கிட்ட இருக்கும். அப்படிப்பட்ட ரிஷபராசிக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற பதினைந்து நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, தொழில் வியாபாரம் எப்படி அமையப்போகுது, குடும்ப வாழ்க்கை எப்படி அமையப்போகுது, எந்த ஒரு விஷயத்தில் கவனமாக இருக்கணும், எந்த கோவிலுக்கு போனால் உங்களுடைய வாழ்க்கை மேலும் சிறப்பாக அமையும் அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு வந்து ரொம்பவும் பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் ரிஷபராசிக்காரங்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது ரிஷபராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. வாங்க நம்மளுடைய ரிஷபராசிக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலை மூலிமா உங்களுக்கு இருக்கும் அனைத்து பிரச்சனைகளுக்கும் நல்ல ஒரு தீர்வு தந்துட்டு இருக்கிறார் ஜோதிடர் பவன் நம்பூதிரி. மேலே ஸ்க்ரீனில் அவருடைய வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. நிச்சயமாக உங்களுடைய பிரச்சனைக்கு நல்ல ஒரு தீர்வு வழங்குவார். ராசிக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற நாட்கள் திருகணித பஞ்சாங்கப்படி நவகிரகங்களின் சஞ்சாரத்தை வைத்து பார்த்தால் சூரியன் மிதுன ராசியில் இருக்கிறார், செவ்வாய் மேச ராசியில் இருக்கிறார், புதன் மிதுன ராசியில் அமர்ந்திருக்கிறார், ரிஷபத்தில் குரு சஞ்சரிக்குது. அதே மாதிரி சுக்கிரன் மிதுன ராசியில் அமர்ந்திருக்கிறார். கும்பத்தில் சனியும் மீனத்தில் ராகு கன்னியில கேது என கிரக நிலைகள் இப்போ அடுத்து வருகின்ற பதினைந்து நாட்களும் இருக்குது. அதே மாதிரி இந்த ஆனி ஐந்தாம் தேதி வந்து கிரக பயிற்சியும் ஏற்பட போகுது. அதனால் என்னென்ன நன்மைகள் இருக்குது, எந்த ஒரு விஷயத்தில் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறது எல்லாமே இதில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். வாங்க நம்மளுடைய ரிஷபராசிக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம்.
கலைநயம் ஈரும் சுக்கிரனை அதிபதியாக கொண்டவங்க தான் நம்மளுடைய ரிஷபராசிக்காரங்க. சூரிய பகவான் இரண்டாம் இடத்துல இருக்கிறாரு. இதனால பிள்ளைகளோட முன்னேற்றத்திற்கு ஏதுவாக நீங்க விருப்பப்பட்ட கல்லூரிகள்ல சேர்த்து ரொம்ப மனமகிழ்ச்சியா இருப்பீங்க. சந்திரனின் இடப்பெயர்ச்சியால வியாபாரத்திலையும் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். உடல்நிலையில இருந்த சின்ன சின்ன பிரச்சனைகள் கூட சரியாகி நல்ல ஒரு ஆரோக்கியமா வாழக்கூடிய காலகட்டமாக அடுத்து வருகின்ற நாட்கள் உங்களுக்கு அமையிருக்கு. செவ்வாய் பன்னிரெண்டாம் இடத்துல அமர்ந்திருக்கிறார். வெளியூர் பயணங்கள் அவ்வளவு பலனை தராது. புதன் இரண்டாம் இடத்துல இருக்கிறாரு. வீட்டில் ஏதாவது ஒரு மங்கள ஒலி கேட்கறதுக்கான வாய்ப்பு இருக்கு. பிரிந்து போன உறவுகள் கூட ஒன்று சேருவதற்கான ஒரு அற்புதமான காலகட்டமாக அடுத்து வருகின்ற பதினைந்து நாட்களும் உங்களுக்கு அமைந்திருக்கு. குரு ஒன்றாம் இடத்துல இருக்கிறார். பண வரவு உங்களுக்கு தாராளமாக இருக்குங்க. தொழில் துறையில் இருக்கங்க எதிர்பார்த்ததை விட அதிகமான லாபம் கிடைக்குங்க. அதே மாதிரி சுக்கிரன் இரண்டாம் இடத்துல இருக்கிறாரு. மற்றவங்க கிட்ட மனம் விட்டு பேசுறதுனால நல்ல ஒரு அற்புதமான காலகட்டமாக இனி அமைய போகுது. பெண்களோட மனதை ரொம்ப புரிந்து கொண்டு செயல்படுவீங்க. அதனாலேயே உங்களுடைய மனைவிமார்கள் உங்ககிட்ட அன்பாக நடந்துக்குவாங்க. அதுவும் அவங்களுக்கு பிடித்தமான தங்க நகையெல்லாம் வாங்கி கொடுத்து ரொம்ப மன மகிழ்ச்சியாக இருப்பீங்க. சனி பத்தாம் இடத்துல இருக்கிறார். தனியார் துறையில் இருக்கிறவங்கெல்லாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதே மாதிரி நில சம்பந்தமான வழக்குகள்லாம் உங்களுக்கு சாதகமாக அமையறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ராகு பதினொன்றாம் இடத்துல இருக்கிறார். எதிர்பாராத சில இடத்துல இருந்து திடீர்னு உங்களுக்கு பணம் கிடைக்கும். நீண்ட நாட்களாக வரவே வராது அப்படின்னு நினைத்த பணம் கூட இப்போ உங்களுடைய கைக்கு வர்றதுக்கான யோகம்லாம் நம்மளுடைய ரிஷபராசிக்காரர்களுக்கு அமைந்திருக்கு. கேது ஐந்தாம் இடத்துல இருக்கிறாரு. வியாபாரத்தில் இருந்த போட்டிகள் எல்லாமே படிப்படியாக குறைந்து நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். இனி உங்களுடைய தொழில் வியாபாரத்தில் நல்ல ஒரு லாபத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். அடுத்து வருகின்ற நாட்கள் உங்களுக்கு லாபகரமான நாட்களாக தான் நம்மளுடைய ரிஷபராசிக்காரர்களுக்கு அமைந்திருக்கு. ரிஷபராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் அடுத்து வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். ரிஷப ராசியில் கார்த்திகை ரெண்டு மூணு நான்கு பாதங்களில் பிறந்தவர்களுக்கு அடுத்து வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். தனஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் சுக்கிரனாலும் புதனாலும் பண வரவு திருப்திகரமாக இருக்குங்க. உங்களுடைய செயலில் நீங்கள் விரிவுபடுத்தலாம், அதாவது தொழில் வியாபாரத்தெல்லாம் விரிவுபடுத்தலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா நல்ல ஒரு லாபத்தை எதிர்பார்க்கலாம். புதிய புதிதாக ஒப்பந்தம் எல்லாம் போடுற மாதிரி இருந்துச்சுன்னா நான் கண்டிப்பாக போடுங்க, நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். எதிர்பார்ப்புகள் அனைத்துமே நிறைவேறும். உங்களுடைய முயற்சிக்கு நிச்சயமாக வெற்றி கிடைக்கும். அதே மாதிரி உங்களுடைய தொழில் வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். உங்களுடைய மேல் அதிகாரிகள் உங்களை பாராட்டுவாங்க. அடுத்த பதினைந்து நாட்களுமே நல்ல ஒரு அற்புதமான காலகட்டமாக நம்மளுடைய ரிஷப ராசியில் பிறந்த நட்சத்திரக்காரர்களுக்கு அடுத்த பதினைந்து நாட்களுமே சிறப்பான நாட்களாக அமைந்திருக்கு. ரிஷப ராசியில் ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அடுத்து வருகின்ற பதினைந்து நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். ராசிக்குள்ள சஞ்சரிக்கும் குருவால பூர்வீக சொத்து விவகாரங்கள்லாம் நல்ல ஒரு முடிவுக்கு வரும். நீண்ட நாளாக இந்த ஒரு பிரச்சனை உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருந்திருக்கும். இந்த சொத்து கைக்கு வருமா வராதா, என்ன பண்ணலாம் அப்படின்னு ரொம்ப நாளாக இதெல்லாம் யோசிச்சுக்கிட்டே இருந்திருப்பீங்க. ஆனால் இப்போ வந்து அந்த சொத்துலாம் உங்கள் கைக்கு வர்றதுக்கான வாய்ப்பெல்லாம் நிறையவே இருக்குது. திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு வரன் அமையும். நீண்ட நாளாக தடைப்பட்டுக்கிட்டே இருக்கே, நல்ல ஒரு வரன் அமையலையே அப்படின்னு ஏங்கி தவித்தவங்களுக்கு இந்த டைமில் நீங்கள் அதற்கான முயற்சியில் ஈடுபட்டீங்க அப்படின்னா நல்ல ஒரு வரன் அமையும். உறவுகள்லாம் உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. பிரிந்து போன உறவுகள் கூட உங்ககிட்ட வந்து ஒன்று சேர்வதற்கான வாய்ப்பெலாம் இருக்குது. அதே மாதிரி புதிய சொத்தெல்லாம் வாங்குவதற்கான யோகம் இருக்குது. அதே மாதிரி அதற்கான முயற்சியெல்லாம் நீங்கள் ஈடுபடலாம். இந்த வருகின்ற நாட்களில் பழைய வாகனங்கள்லாம் இருந்தது அப்படின்னா அதெல்லாம் விற்றுட்டு புதிய வாகனங்கள் வாங்குவதற்கான யோகம்லாம் இருக்குது. அதற்கான முயற்சியெல்லாம் நீங்கள் ஈடுபடலாம். ஏன்னா இந்த டைமில் உங்களுக்கு புதன், சுக்கிரன், ராகு இவங்கெல்லாம் நன்மை வழங்குற இடத்துல இருக்கிறாங்க. அதனாலேயே நல்ல ஒரு அற்புதமான காலகட்டம் இது அப்படின்னு சொல்லலாம். இந்த டைமில் அதெல்லாம் வாங்குவதற்கான யோகம்லாம் இருக்குது. இவங்க மூணு பேரும் உங்களுக்கு நன்மை வழங்குறதுனால நல்ல ஒரு காலகட்டமாக வருகின்ற பதினைந்து நாட்களும் உங்களுக்கு அமைந்திருக்கு. ரிஷபராசியில் மிருகசீரிடம் ஒன்று ரெண்டு பாதங்களில் பிறந்தவர்களுக்கு அடுத்த பதினைந்து நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் ராகுவால் உத்தியோகத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். தொழிலில் இருந்த பிரச்சனையும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். இது வரைக்கும் உங்களுடைய தொழிலில் சில தடைகள் இருந்திருக்கும். வியாபாரத்தை விரிவுபடுத்த முடியாமல் சில தடைகளையும் கஷ்டங்களையும் நஷ்டத்தையும் செஞ்சுருப்பீங்க. இனி அந்த க நஷ்டத்தெல்லாம் ஈடு செய்கிற மாதிரி இனிமேல் செயல்பட போகிறீங்க. ரொம்ப சுறுசுறுப்பாக செயல்படுறதுனால நல்ல ஒரு லாபத்தை எதிர்பார்க்கலாம். வெளிநாட்டுக்கெல்லாம் போகலாம் அப்படின்னு நீண்ட நாளாக முயற்சி செய்வீங்க. நிச்சயமாக இப்போ வந்து அதற்கான முயற்சியில் ஈடுபட்டீங்க அப்படின்னா வெளிநாடு செல்வதற்கான யோகமெல்லாம் நம்மளுடைய ரிஷபராசிக்காரர்களுக்கு அமைந்திருக்கு. அதே மாதிரி செயலில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். இதுனா வரைக்கும் ஒரு தொய்வு, இனம் புரியாத ஒரு கலக்கம்லாம் இதுனா வரைக்கும் இருந்திருக்கும். இனி உங்களுக்கு ஒரு அற்புதமான காலகட்டம். ஏன்னா இந்த பத்தொன்பதாம் தேதி வந்து சனி வக்கரக பயிற்சினால நம்மளுடைய ரோஹிணி நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல ஒரு அற்புதமான பலனெல்லாம் நம்மளுடைய சனி பகவான் வழங்கியிருக்கிறார். பொருளாதாரத்தில் இருந்த பிரச்சனையும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். ரிஷபராசியில் மிருகசீரிடம் ஒன்று ரெண்டு பாதங்களில் பிறந்தவர்களுக்கு அடுத்து வருகின்ற பதினைந்து நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் ராகுவால் உத்தியோகத்திலையும் தொழிலையும் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். வெளிநாட்டு முயற்சிகள் அனைத்தும் கைகூடி வரும். உங்களுடைய செயல்லையும் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். பொருளாதாரத்தில் இருந்த பிரச்சனைகளும் ச படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். அதே மாதிரி ஒரு சிலருக்கெல்லாம் புதிய சொத்து வாங்குவதற்கான யோகம்லாம் இருக்குது. வீடு மனையெல்லாம் வாங்கி மன மகிழ்ச்சியாக இருப்பீங்க. அதே மாதிரி ஒரு சிலர்லாம் பொன்பொருள் சேர்க்கையெல்லாம் உண்டாகும். புதியதாக ஏதாவது தங்க நகை வாங்குவதற்கான யோகம்லாம் இருக்குது. அதற்கான முயற்சியில் நீங்கள் ஈடுபடலாம். அதே மாதிரி திருமண வயதில் இருக்கிற ஆண் பெண் இருபாலருக்குமே நல்ல ஒரு வரன் அமையும். பெண்களை பொறுத்த வரைக்கும் அடுத்த பதினைந்து நாட்களும் சிறப்பான நாட்களாக தான் அமைந்திருக்கு. குடும்ப உறுப்பினர்கள் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து அனுசரித்து செல்வதனால் நல்ல ஒரு அற்புதமான காலகட்டமாக அடுத்த பதினைந்து நாட்களும் அமைந்திருக்கு. மாணவர்கள் கல்வியில் கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்தி படிக்கிறதுனால நல்ல ஒரு வெற்றி கனியை உங்களால் பறிக்க முடியும். மேலும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைவதற்கு பகவானை வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் கஷ்டங்கள் அனைத்தும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். குரு பகவானை ஒவ்வொரு வியாழக்கிழமை அன்னைக்கும் மஞ்சள் நிற மலர்களால் அர்ச்சனை செய்து வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை மேலும் சிறப்பாக அமையும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ராசிக்காரங்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது ரிஷபராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. ரிஷபராசிக்காரங்க மறக்காமல் ஒரு முறையாவது திருப்பதி சென்றுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையும். சென்று திருப்பதி ஏழுமலையான தரிசனம் செஞ்சுட்டு வந்ததுக்கு அப்புறமா நீங்களே ப பார்ப்பீங்க, உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் நிகழ்ந்திருக்கும். Thank you.